டேய் மச்சான்.
ஹலோ.
வேலை இல்லைன்னு சொல்லியிருந்தல்ல?
ஆமாடா.
நம்பர் ஒன்று வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுக்கிறேன் பாரு.
ஆ.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசு. டேய், அவன் ஃபாரினர்ரா.
ஆ.
அவங்க எப்படி பேசுறாங்களோ அப்படி வளைஞ்சு வளைஞ்சு பேசு. டக்குன்னு குனி சொன்னா குஞ்சிரு.
ஓ, தப்பாகுதுண்ணா.
மறக்காம ஃபோன் பண்ணி பேசுடா. நீ ஃபோன் பண்ணல அவள் தான் போச்சு. வந்துட்டான் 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 பாத்தியா?
Hello sir.
Hello, good afternoon.
Good afternoon madam.
உங்கள் ஃப்ரெண்ட் ரெஸ்யூம் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ஆமா மேடம், ரொம்ப நாளா வேலை கிடைக்காம இருந்தேன்.
நல்லா பேசுவீங்களா?
நல்லா பேசுவேன் மேடம். நான் பேசுனா எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க.
சரிப்பா, உங்க செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்க முடியுமா?
செல்ஃபி ஆல்ரெடி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிட்டேன் பாரு மேடம்.
ஹலோ.
சொல்லுங்க மேடம்.
இங்கிலீஷ்ல ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசுங்க, அதுவே போதும்.
English is the monetary.
HR கிட்ட நான் ஷேர் பண்றேன், நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
இல்ல மேடம், உங்ககிட்டே பேசுறேன்.
பா, என்கிட்ட பேச முடியாதுப்பா.
உங்களை பார்க்க முடியுமா?
ஹலோ, இன்டர்வியூக்கு வரியா இல்ல என்ன என்ன நீ மைண்ட் செட்டோட வர?
இன்டர்வியூ பண்றதுக்கு தானே ஃபோன் பண்ணீங்க, நான் ஃபோன் பண்ணேன்.
இருங்க இருங்கங்க, நான் மேல கொடுக்குறேன் அவர்.
சரிங்க madam.
Sir, Aravind is waiting in call.
ம்.
ஹலோ.
சொல்லுங்க மேடம்.
ஹலோ, அவர் உங்க பேர் என்னன்னு கேக்குறாரு. நீங்க ஒழுங்கா பேசலன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது, பாத்துக்கோங்க.
நீங்க தானே மேடம் அவர் பேசுற மாதிரியே பேசுனீங்க. ஆமா அரவிந்த்.
ஐயோ.
ஆ வரேன்.
அவர் உங்க செல்ஃப் இன்ட்ரோ கேக்குறாங்கப்பா, என்னப்பா பேசுறீங்க? உங்களை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
என்னை பத்தி சொல்லிட்டேன் மேடம்.
ம், இருங்க, நான் அவர்கிட்ட தரேன்.
ஊ ஐயா. மேடம் மேடம் இருக்கிறீங்களா மேடம் லைன்ல? Madam madam.
நிம்யா
போடியால் வேற நான் பேசுறானே தெரியல.